ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாராகி வந்துவிட்டேன், ஆனால் இன்னமும் உன்னுடைய மனதில் நல்லது நடக்குமா, நல்லது நடக்குமா, நல்லது நடக்குமா என்ற எண்ணம். வாராகி ஆனால் வந்துவிட்டேன் உன்னுடைய வீட்டுக்கு, அது தெரியும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் வாராகி நிலையாகவே இருப்பாளா? நம்முடைய வீட்டிலேயே இங்கேயே எப்பொழுதே தங்கி விடுவாளா என்ற ஒரு எண்ணம் உன்னுடைய மனதுக்குள் இருக்கிறது. உன்னுடைய மனமானது எப்பொழுதுமே ஒன்றே ஒன்றுதான் சொல்லும். அது என்னவென்றால், எல்லா தெய்வமும் நம்மோடு இருக்கிறது, எல்லா தெய்வமும் நமக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறது. நமக்காக வாராகி நல்ல விஷயங்களையும் அற்புதமான விஷயங்களையும் அதிசயமான விஷயங்களையும் செய்வாளா செய்ய மாட்டாளா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகள் இருக்கிறது. கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வாராகி உனக்கான நல்ல நல்ல விஷயங்களையும் உனக்கான அற்புதமான விஷயங்களையும் கண்டிப்பாகவே செய்வேன். புரிந்ததா? யோசித்துப்பார். எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில், எத்தனை விஷயங்கள் உனக்கு கஷ்டமாகவே இருந்திருக்கிறது. அந்த கஷ்டத்தில் இருந்தெல்லாம் இந்த வாராகி எப்படியெல்லாம் உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன் என்பதையெல்லாம் கொஞ்சமாவது நினைத்துப்பார். இந்த வாராகி எவ்வளவோ கஷ்டத்தை உனக்கு நான் கொடுத்தேன். ஆனாலும் அதை நான் கொடுத்தது மட்டும் அல்லாமல் அதிலிருந்தும் மீண்டு வரும் அளவுக்கு உனக்கு தைரியத்தையும் கொடுத்தேன், தன் நம்பிக்கையும் கொடுத்தேன், அனைத்து விதமான சுப விஷயங்களையும் உனக்கு கொடுத்தேன். ஆனால் கஷ்டம் என்ற ஒன்று இருந்தது. ஆனால் நான் மட்டும் உனக்கு சொல்கிறேன், கஷ்டமா அதெல்லாம் விடு, நஷ்டமா அதெல்லாம் விடு, உனக்கு நான் நல்லதுதான் செய்வேன். உனக்கு அதெல்லாம் வெறும் பாடங்கள் மட்டும்தான். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு பாடமே கொடுக்காமல் இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்பது உன்னால் சொல்ல முடியாது. உன்னால் எது நல்லது எது கெட்டது என்பது உனக்கு தெரியாது. ஆனால் அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் நான் காமித்து, இப்படிதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டேன் என்றால் அதற்கு தகுந்தது போலவே ஒவ்வொரு விஷயங்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நீங்களே சரியாக பார்த்து ஒவ்வொன்றும் செய்வீர்கள். புரிந்ததா? உனக்கு அம்மா, அப்பா, தெய்வம் எப்படின்னு அழகழகான உறவுகள் இருக்கிறது. உன்னை பெற்ற தாயும் தகப்பனும் உனக்கு உண்மையாக இருந்து உனக்கு நல்ல வழியை காட்டியவர்கள்.
தெய்வம் என்பவள் நான் உனக்கு தோழியாகவும் இருந்து உன் கஷ்டத்தில் நானும் என்னென்ன செய்ய வேண்டும், ஏதேது செய்ய வேண்டும் என்பதை காமித்து கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லா விஷயத்தையும் செய்து உன்னை நான் வாழ வைக்கிறேன். யோசித்துப்பார். பல காலம் பல காலம் உனக்கு நான் நிம்மதியை கொடுத்திருக்கிறேன். பலவிதமான அன்பை உனக்கு கொடுத்திருக்கிறேன். பலவிதமான சந்தோஷங்களை கொடுத்திருக்கிறேன். இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வாராகி உனக்காக கொடுத்திருக்கும் பொழுது என்ன கவலை? கவலையே தேவையே அல்ல, இல்லையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதிலிருந்து தப்பிப்பதற்கான யோசனையும் கொடுத்தேன், அதிலிருந்து தப்பிக்கவும் வைத்தேன். இப்பொழுது உன்னிடம் ஒருவர் புதிதாக ஒரு நபர் வந்து தேவையில்லாத பேச்சுகளை பேசினால் அதிலிருந்தும் தப்பிப்பதற்கு அவரவர்கள் யார் யார் என்று தெரிந்து கொள்வதற்கான ஒரு எண்ணங்களையும் தெளிவுகளையும் உனக்கு கொடுத்திருக்கிறேன். இப்படியே உனக்கு பலவிதத்தில் பலவிதமாக உதவிகளை செய்யும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? எதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டம் வேண்டாமே. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க போகிறது என்று உன்னை படைத்த நான், உன் தலையெழுத்தை எழுதிய நான், உன் ஜாதகத்தை கணித்த நான் சொல்லிவிட்டேன். மற்றபடி எதற்கு கவலை? கவலையே வேண்டாம். நிம்மதி என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும். பல காலம் பல பொழுது உன்னுடைய ஒவ்வொரு நாளும் ஆசைகளும் ஒவ்வொரு நாளும் கனவுகளும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி உன்னை நான் வாழ வைப்பேன். தொடர்ந்து எவன் ஒருவன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று முயற்சிகளை எடுத்து என்னுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் என்று எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவனே வெற்றியாளன், அவனே வெற்றியாளன். நீ பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு, நீ நிதானத்தோடு இரு. நான் என்றும் உனக்காக துணை நிற்பேன். இவ்வளவு தூரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சிறப்பாக கொண்டு வந்த நான் இனிமேலும் சிறப்பாகவே கொண்டு வருவேன். அதில் மாற்றங்கள் என்ற ஒன்று இல்லையே. நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது உன்னை சிரிக்க வைத்துத்தானே நான் அழகு பார்ப்பேன். கஷ்டத்தை கொடுத்து அழகு பார்ப்பேனா? உனக்கு தகுந்தது போலவே அனைத்தையும் அமைக்கிறேன். வரிசையாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சுபமாகவும் நலமாகவும் நடக்கப் போகிறது. எப்பொழுதும் எல்லா நேரத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் என்ற ஒன்று கொட்டத்தான் போகிறது. எதிர்பார்த்த ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலமும் உன் வாழ்வில் இன்பத்திலேயே அமையும் என்பதை நீ எப்பொழுதும் உணர்ந்து கொள். இன்பம் என்ற ஒன்று எல்லா நாளும் எப்பொழுதும் உன்னோடே இருக்கும். இன்பம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லா விஷயங்களும் அற்புதமாகவும் கிடைக்கும். தோல்விகள் என்ற ஒன்றை எப்பொழுதும் மனதுக்குள் வைக்காதீர்கள். இன்பம் என்ற ஒன்றை மனதுக்குள் வைத்து கொள்ளுங்கள். இன்பத்தை எப்பொழுதும், இன்பத்தை எல்லா நாளும் உங்களுக்காகவும் உங்களுடைய அனைத்து விதமான சந்தோஷத்திற்காகவும் நான் கொடுப்பேன். நீ உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களுடனும் இந்த வாராகியுடைய கருணையினால் நிச்சயமாக நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். எதையும் எப்பொழுதும் நினைத்து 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 கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன் வாழ்க்கையை திருப்திகரமாக அமைத்து தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.